நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் பாரம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் கண்ணீர் மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் கவலை தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பகையை தீருமே. நான் பாவி இயேசுவே, என் இதயம் மாற்றுமே. விழுந்து விட்டேன், மீண்டும் தவறிவிட்டேன், என்னை தாங்கும் இயேசுவே. விழுந்து விட்டேன், மீண்டும் தவறிவிட்டேன், என்னை தாங்கும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே. நான் உள்ளம் கலங்கி போனேன், தினம் நான் தவித்து போனேன், என் சிந்தை தேற்றும் இயேசுவே. நான் உள்ளம் கலங்கி போனேன், தினம் நான் தவித்து போனேன், என் சிந்தை தேற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே. என்னுடல் நொறுங்கி போனேன், நான் பயந்து போனேன், என்னை குணமாக்கும் இயேசுவே. என்னுடல் நொறுங்கி போனேன், நான் பயந்து போனேன், என்னை குணமாக்கும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே.
நாடுகிறேன் உம்மை தேடுகிறேன், என் தாகம் தீரும் இயேசுவே. உம்மை நாடுகிறேன் உம்மை தேடுகிறேன், என் தாகம் தீரும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே. மறுபடி உம்மிடத்தில் வந்து விட்டேன், உம்மை தெரிந்து கொண்டேன், எந்தன் வாழ்வை மாற்றும் இயேசுவே. மறுபடி உம்மிடத்தில் வந்து விட்டேன், உம்மை தெரிந்து கொண்டேன், எந்தன் வாழ்வை மாற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே. உம்மை சார்ந்து விட்டேன், உம்மை பார்த்து விட்டேன், என்னை பரலோகம் சேர்ப்பீர் இயேசுவே. உம்மை சார்ந்து விட்டேன், உம்மை பார்த்து விட்டேன், என்னை பரலோகம் சேர்ப்பீர் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் பாவம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் பாதை மாற்றுமே. நான் பாவி அல்ல இயேசுவே, என் பாவம் தீர்த்தீரே. நான் பாவி அல்ல இயேசுவே, என் பாதை மாற்றினீர். நான் பாவி அல்ல இயேசுவே, என் கண்ணீர் தீர்த்தீரே. நான் பாவி அல்ல இயேசுவே, என் கவலை மாற்றினீர். நான் பாவி அல்ல இயேசுவே, என் சுமையை தீர்த்தீரே. நான் பாவி அல்ல இயேசுவே, என் பகையை மாற்றினீர். நான் பாவி அல்ல இயேசுவே, என் வாழ்வை மாற்றினீர். நன்றி நன்றி தகப்பனே, நன்றி நன்றி ராஜனே, நன்றி நன்றி தேவனே, நன்றி நன்றி நாதனே, நன்றி நன்றி ஆயனே, நன்றி நன்றி மேய்ப்பனே, நன்றி நன்றி மீட்பனே. ஆமென். ஹல்லேலூயா.